அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை குழம்புங்க. வித்தியாசமான இந்த முட்டை குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா அதை கரைச்சிக்கோங்க. ஒரு 4 முட்டை இதில் அடித்து சேர்த்திக்கலாம். இதுக்குள்ள அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்திட்டு நம்ம பணியாரக்கல்லை வச்சு நம்ம சின்ன சின்ன பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கலாம் முட்டையில். இப்போது முட்டை பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வச்சு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம்.
அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன்.
மிளகு, ஒரு துண்டு பட்டை, 2 பெரிய வெங்காயத்தை ஃபைன் பேஸ்ட் அரைச்சிட்டு இருந்தாலும் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், 2 பிரியாணி இலை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதில் அரைச்சி வச்ச வெங்காய கலவை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கணும். நம்ம இதை வதக்கிறதுக்குள்ளே தான் இதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் விட்டு சரியாக வதக்காம விட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் கூட நல்லாயிருக்காது. இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 தக்காளி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதையும் இப்போது நம்ம இந்த கலவையில் சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் 10 நிமிஷம் வைங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டை பணியாரத்தை இந்த குழம்புல சேர்த்துட்டு அடுப்பை மறுபடியும் சிம்மில் வைங்க. 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. நன்றி, வணக்கம்.